coal India இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வீக் ஹையை வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிருக்காங்க. இந்த கம்பெனிக்கு சூப்பரான ஒரு அப்டேட் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். ஒலக்ட்ரா கிரீன் டெக் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சு. அவங்களோட நியூ பிளான்ட்டை ஹைதராபாத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதை பற்றி பார்ப்போம். ஜேபிஎம் ஆட்டோ கூட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ்லாம் பாசிட்டிவாக இருந்தாங்க. IRDA நேற்று சூப்பரான ஒரு பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்துருந்தாங்க, அதனாலக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். NTPC, JSW energy இந்த ரெண்டு ஸ்டாக்கோட ப்ரைஸும் ஃபினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு குளோபல் ப்ரோக்கரேஜ் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக tata power கம்பெனியை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸ்டாக்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி how to avoid loss and earn constantly இந்த stockmarket இந்த புக்கில் இருந்து டிப்ஸ் ஒன்று பார்த்துடலாம். ஒரு கம்பெனியோட ப்ரொமோட்டர் அவங்களோட ஸ்டாக்கை வச்சு ஃப்ளெஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து டேஞ்சரஸாக இருக்கும். ஃப்ளெஜ்னா ஒன்றும் கிடையாது, ப்ரொமோட்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட ஸ்டாக் இருக்கும். அந்த ஸ்டாக்கை பேங்க்கில் இல்லைன்னா ஒரு ஃபைனான்ஸில் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா லோன் வாங்கியிருப்பாங்க. இந்த லோன் எப்பயுமே டேஞ்சராக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கம்பெனியை நம்பி இல்லை அந்த ப்ரொமோட்டரை நம்பி யாருமே பணம் தரல அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷனாக தான் ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெஜ் வந்து பண்ணுவாங்க. நம்ம முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கம்பெனி இல்லைன்னா நம்ம முதலீடு பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் அவங்களோட ஸ்டாக் வந்து ஃப்ளெஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணணும். அந்த ப்ரொமோட்டர் அவர்கிட்ட இருக்க ஷேர்ல இருந்து முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே ஃப்ளெஜ் பண்ணியிருக்கிறாரு இல்லை அப்படின்னா ஒவ்வொரு குவார்ட்டரும் அவரோட ஃப்ளெஜ் பண்ணுற ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அந்த மாதிரி கம்பெனிலேருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி இருக்கிறதா நமக்கு ரொம்ப நல்லது. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம முதலீடு பண்ணக்கூடிய கம்பெனி ப்ரமோட்டர் அவங்களோட ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெஜ் பண்ணாமல் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்தது அந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ ஒரு சில கம்பெனி லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக லிஸ்ட்டாக இருக்காங்க, இல்லைனா இருபது முப்பது வருஷமாக இருக்குது அப்படின்னா அவங்களோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரியை வந்து செக் பண்ணி பார்க்கணும். டீசெண்டான டிவிடெண்ட்டும் அதே மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய டிவிடெண்ட் அமௌண்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா ஒரு கம்பெனி டிவிடெண்ட் தராங்க அப்படின்னா அந்த கம்பெனி அந்த கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்க ஷேர் ஹோல்டர்ஸை மதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அர்த்தம். இப்போ ஒரு சில கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைனான்ஸ் செக்டராக இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இப்போ தான் சின்ன கம்பெனியில் இருந்து அவங்களோட பிஸ்னஸை க்ரோ பண்ணிகிட்டு இருக்கனால அவங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை அவங்களே ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால டிவிடெண்ட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் சிம்பிளாக சொல்லணும்னா ப்ரொமோட்டர் அவரோட ஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெஜ் பண்ணியிருந்தார் அப்படின்னா அது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு சைனு. அதே மாதிரி அந்த கம்பெனி டிவிடெண்ட்டு ஹிஸ்ட்ரி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வேல்யூ தராங்க. இந்த ரெண்டையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு. மேக்ஸிமம் எல்லா இண்டெக்ஸும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிருக்கு.
வீக்கெண்டு வந்தாவே எஃப்ஐ வந்து பார்த்தோன்னா நிறைய விற்பாங்க. அதனால மார்க்கெட் கீழே போகும். இப்போ வந்து பார்த்தோன்னா எஃப்ஐ நிறைய பேர் வந்து லீவில் இருப்பாங்க. அடுத்த வாரம் நிறைய பேர் வந்துருவாங்க. எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு நம்ம stockmarket வந்து பார்த்தோன்னா நம்ம முதலீட்டாளர்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான் வந்து கொடுத்துருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டியில் டாப் ஃபைவ் கெய்னர்ஸில் கோல் இந்தியா இருக்காங்க, N T P C, Hindalco, Trent, S B I இருக்காங்க. அதே மாதிரி டாப் ஃபைவ் லூசர்ஸில் I T C, Kotak bank, Nestle India, Shriram finance, Bajaj auto இருக்காங்க. ஐடிசி அண்ட் காட்ஃப்ரே பிலிப்ஸ் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐடிசி இன்னைக்கு கூட வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ் நெகட்டிவாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. க்ளோஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட மூன்றரை பர்சன்டேஜ் என்னமோ க்ளோஸ் ஆகிருக்காங்க நெகட்டிவாக. காட்ஃப்ரே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருந்தாங்க ஒரு கட்டத்தில், அதுக்கப்புறம் ரெண்டு பர்சன்டேஜ் நெகட்டிவ் வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ சிகரெட்டுக்கான டேக்ஸ் வந்து அதிகமாகறனால இந்த ரெண்டு கம்பெனி தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் வந்து ஆக போகுது. சிகரெட் பிஸ்னஸில் அதிகமான மார்க்கெட் ஷேர் நம்ம இந்தியாவில் ஐடிசி தான் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காட்ஃப்ரே வந்து வச்சிருக்காங்க. ஐடிசியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் ஐநூற்றி இருபது ரூபாய்க்கெலாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க ரொம்ப லோவில் தான் இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கம்பெனியை ரொம்ப ரொம்ப ஹையில் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் ரொம்ப கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் இந்த ஸ்டாக்லாம் ரிவர்ஸ் ஆகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். ஆனால் அது எப்போ இன்க்ரீஸ் ஆகலாம் நம்மளுக்கு தெரியாது. கீழே வந்துச்சுன்னா வாங்குறது மட்டும் தான் நம்ம வேலை. எப்போ மேலே போகுதோ போயிட்டு போகுது, அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணி நம்ம லாபத்தை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட நம்ம வந்து யோசிக்கலாம். ஐடிசியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு நான் வந்து முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்னு தான் பண்ணியிருப்பாங்க. அதாவது லாங் டேர்முக்கு தான் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி கீழே போகிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாக பார்த்துக்கலாம், பார்க்கலாங்க. இப்போயும் பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து கொஞ்சம் வேல்யூஷன் வந்து அதிகமாக தான் இருக்குது. இன்னமும் கீழே போனால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இதோட பி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பக்கத்தில் வந்துருச்சு. அது லோ பி ரேஷியோவில் தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கில் என்ன ஒரு நெகட்டிவ்னா எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஸ்டேக் வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனால் டிஐ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேக்கை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது பாசிட்டிவாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போங்க. எப்படி இருந்தாலும் ஐடிஎஸ்ல நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது I R D A Indian Renewable Energy Development Agency Limited நேற்று சூப்பரான ஒரு பிஸ்னஸ் அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த கியூ த்ரீல இவங்களோட லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறனால லோன் வந்து அதிகமாக கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வட்டி கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதாவது ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்க ரினியூபிள் செக்டாரில் இருக்காங்க. ரினியூபிள் செக்டாரில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரினியூபிள் செக்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்குது. குளோபலாக பார்க்கும்போது எல்லா கண்ட்ரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூபிள் எனர்ஜிக்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ரோத்தில் தான் இருக்குது. அதனால் போக போக இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ இருபத்தி நாலு இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ இருபத்தி ரெண்டில் இருக்குது. புக் வேல்யூ நாற்பத்தி ஆறு ரூபாய்.
ஆர்ஓசிஇ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஇ பதினெட்டு பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஐசி ஒம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஓபிஎம் எண்பத்தெட்டு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி ஒரு ரூபாயில் இருக்குது. பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ரெண்டில் தான் இருக்குது. பிஜி ரேஷியோ ஒன்றுக்கு கீழே வந்து இருக்குது. அடுத்தது டெப்டி ஈக்விட்டி பார்க்கும்போது அஞ்சு புள்ளி நாலு ஒன்றில் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி ஈக்விட்டி அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிறனால டெப்டி ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஃபைனான்ஸ் அண்ட் பேங்க்குக்கு எப்பயுமே டெப்டி ஈக்விட்டி அதிகமாக இருக்கும். அவங்க கடன் வாங்கி தான் கடன் வந்து கொடுக்குறாங்க. அதனால் டெப்டி ஈக்விட்டி வந்து அதிகமாக தான் இருக்கும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு ஒன்றில் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு பர்சன்டேஜில் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பர்சன்டேஜில் இருக்குது. சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸு. நல்ல ஒரு ஹை போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் இருக்காங்க. இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். கோல் இந்தியா இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ் பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது காரணம் என்னென்னா கோல் இந்தியாவோட கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து நாட்டில் இருந்து டேரெக்டாக e auction வழியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்க நாடான பங்களாதேஷ், பூட்டானு, நேபாள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல் நம்ம கோல் இந்தியாவிலேருந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக ஆட்கள் இருப்பாங்க. அந்த கம்பெனி வழியாக தான் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க அந்த நாட்டில். ஆனால் இப்போ கோல் இந்தியா சைடுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா யாருக்கெல்லாம் கோல் வேணுமோ நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட இருந்தே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த மிடில் மேன் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவாக நியூஸாக எடுத்துக்கிட்டு தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏழு பர்சன்ட்டுக்கு மேலே பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. யாருக்கெல்லாம் கோல் வேணுமோ அவங்க டேரெக்டாக இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க. அதுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியன் ருபீஸ்லேயே கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷ், பூட்டானுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நீங்கள் யூஎஸ் டாலரில் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. இப்போது நானூற்றி இருபத்தெட்டு ரூபா, நானூற்றி முப்பது ரூபா பக்கத்தில் வந்துருச்சுங்க. டிவிடெண்ட் எல்லாம் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ்க்கு மேலே தான் இன்னமும் இருக்குது. சூப்பரான ஒரு கம்பெனி. அடுத்தது என்டிபிசி JSW energy. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரீபவுண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு ஜெஃப்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ இந்த ஸ்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலேருந்து நல்லா லோ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பவர் கன்சப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள்ஸ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பவர் கன்சப்ஷன் அப்படிங்கிறது அதிகமாகும். பவர் செக்டாரில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இவங்க சூஸ் பண்ணியிருக்கிறது என்டிபிசி JSW energy தான். எதுக்காக இந்த ரெண்டு கம்பெனியை இவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நியூ ப்ராஜெக்ட்டுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு இந்த செக்டரோட சிஏஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் டேட்டா சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து அதிகமாக தேவைப்படும். இந்த காரணத்துக்காக தான் இந்த ரெண்டு கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீபவுண்ட் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்காங்க.
இதனால இன்னைக்கு என்டிபிசி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை பர்சன்டேஜ் பாசிட்டிவாக இருந்தாங்க. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வந்து பொறுத்த வரைக்கும் ஒன்றே முக்கால் பர்சன்டேஜ் பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆனாங்க. இந்த மாதிரி பவர் கன்சப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும் போது பவர் செக்டார் இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாத்துக்குமே அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். என்டிபிசி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்காக பவரை வந்து ஸ்டேட் டு ஸ்டேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஜெட்கோ இருக்குது. டான்ஜெட்கோவுக்கு அப்படியே உங்கள் பவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்காக வந்து சேல் பண்ணிடுவாங்க. இவங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பவர் ஜெனரேஷனில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷனில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பவர் ஜெனரேஷன் கம்பெனியில் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இவங்க தெர்மல் பவரில் தான் இருக்காங்க. கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு கிட்டத்தட்ட மூணு லட்சத்து நாற்பத்தோராயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பதினாலில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ இருபத்தி ஆறில் இருக்குது. புக் வேல்யூ வந்து பார்க்கும்போது நூற்றி தொண்ணூத்தெட்டில் இருக்காங்க. டிவிடெண்ட் ஈல்டு ரெண்டு புள்ளி நாலு ரெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓசி ஒம்பது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. ஆர்ஓஇ பன்னெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி பதினோரு பர்சன்டேஜ், ஓபிஎம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி பதினாறு ரூபாயில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ வந்து பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஏழு ஒன்றில் இருக்காங்க. டெப்டி ஈக்விட்டி ஒன்று புள்ளி மூணு ஒன் மூணு மூணில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஏழு ஒன்று. ஓவராலாக இந்த ரேஷியோ வந்து பார்த்தா நார்மலான ஒரு ரேஷியோ தான். சேல்ஸ் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் பதினோரு பர்சன்டேஜ் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் பதினாறு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்காங்க. ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜில் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. சேல்ஸ் க்ரோத்தாக இருக்கட்டும், ப்ராஃபிட் க்ரோத்தாக இருக்கட்டும், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கீழே தான் வந்து இருக்குது. பார்ப்பாங்க, இவங்க சொல்கிற மாதிரி இந்த கம்பெனி வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்டிங் கம்பெனி தான். ஜேஎஸ்டபிள்யூ குரூப்பில் இருக்கக்கூடிய பவர் பிஸ்னஸோட ஹோல்டிங் கம்பெனி இந்த கம்பெனி. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஜெனரேஷன் பிஸ்னஸ் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட தெர்மல் எனர்ஜி ப்ராஜெக்ட் இவங்ககிட்ட அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது. இதுவே ரினியூபிள் எனர்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறு பர்சன்டேஜ் ப்ராஜெக்ட் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டுருக்காங்க. அதர் அசெட்டில் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Wind, solar, hybrid, thermal and hydro இந்த பவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராஜெக்ட் வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிட்டர்ன் வந்து வர ஆரம்பிச்சிடும். கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அறுநூத்தி அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் கேப்பை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேலே வந்து இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ நாற்பத்தி நாலில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ இருபத்தி ஆறில் இருக்காங்க. புக் வேல்யூ நூற்றி அறுபத்தி ஏழு, டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ், ஆர்ஓசி ஆறு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ ஏழு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி ஏழு பர்சன்டேஜ், ஓபி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி எண்பத்தேழு ரூபாயில் வந்து இருக்குது. பிஜி ரேஷியோ இருபத்தி நாலில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ ரொம்ப அதிகமாகவே இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி ரெண்டு புள்ளி மூணு ஏழில் வந்து இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மூணில் வந்து இருக்குது. இவங்களோட சிஏஜிஆரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் சேல்ஸ் க்ரோத்து ஏழு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் ஐம்பது பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்த கம்பெனியோட வேல்யூஷன் பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க சொல்கிற மாதிரி மேலே போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது vodafone idea share வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீக் ஹையில் வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு ரெண்டு நியூஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு இவங்க கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் கோடி அமௌண்ட் வந்து பே பண்ண வேண்டி இருக்குது. அதுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த கம்பெனிக்குள்ளே, அதாவது விஐ கம்பெனிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து அதோட ப்ரொமோட்டர் வந்து கொடுக்கறதா இருக்காங்க. அதுக்கான நியூஸ் வந்திருக்கு. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து ஆகுது. vodafone idea company வந்து பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் குரூப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி அமௌண்ட்டு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே, அதாவது பன்னெண்டு மாதத்துக்குள்ளே டோட்டலாக இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கோடி பே பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து டியூ வந்து பே பண்ண வேண்டியிருக்கு. அந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டுலேருந்து இவங்க வந்து பே பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுக்குள்ளே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் பேமெண்ட்டையும் வந்து பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும். இவங்களுக்கு கிட்டத்தட்ட அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் டைம் இருக்குது. அஞ்சு வருஷத்துக்குள்ளே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு நஷ்டத்தில் தான் இருக்காங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனியும் ஹெல்ப் பண்ணி எப்படியா இந்த கம்பெனியை லாபத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இருபது கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு vodafone idea நெட்வொர்க் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கம்பெனிக்கு நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதையும் யோசிச்சு தான் இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. பார்ப்போங்க, இந்த நியூஸுக்கு அப்புறம் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இருந்தாலும் இவங்களோட ஆப்ரேஷன், அதாவது இவங்களோட பிஸ்னஸ் ரொம்ப க்ரோத் ஆனால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது ஒலெக்ட்ரா கிரீன் டெக் லிமிடெடு கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் காலைல பாசிட்டிவாக இருந்துச்சு. ஜேபிஎம் ஆட்டோ லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை பர்சன்டேஜ் பாசிட்டிவ் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. இது காரணம் ஒலெக்ட்ரா கிரீன் டெக்கோட புது பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவி செக்டாரில் தான் இருக்காங்க. இவி செக்டாரில் பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட பிளான்ட்டு ஹைதராபாத்தில் ஆப்ரேஷனுக்கு வந்துருச்சு. அதாவது ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு தான் இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதே மாதிரி ஜேபிஎம் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கம்பெனி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இவி செக்டாரில் இருக்காங்க. அதாவது ஒலக் ஒலக்ட்ரா கிரீன் டெக் வந்து பார்த்தீங்கன்னா இவி செக்டாரில் இருக்கிற வெஹிக்கிள் தான் மேனுஃபேக்சர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜேபிஎம் ஆட்டோ லிமிடெட் வந்து பார்த்தீங்கன்னா இவி செக்டாருக்கு தேவையான பார்ட்ஸ் தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த ரெண்டு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. நம்ம வச்சிருக்கக்கூடிய கம்பெனிக்கு இந்த மாதிரி ஏதாவது நியூஸ் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் அப்படி வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க.
அடுத்தது tata power கம்பெனி லிமிடெடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா power ஜெனரேஷன் டிஸ்ட்ரிபியூஷனில் தான் இருக்காங்க. இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா ஃப்யூச்சரில் இவங்களோட ஃபுல் power ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ரினியூபிள் சோர்ஸ்லேருந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் முடிவு வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கம்பெனி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூபிள் சோர்ஸுக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் சோலார் ரூப்ஸு அண்ட் பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இவி சார்ஜிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க க்ரியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பெனி, power டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் டிரான்ஸ்மிஷனில் வந்து இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ரினியூபிள் எனர்ஜிக்கு தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம டேரெக்டாக கீ ரேஷ் வந்து பார்க்கலாம். ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி தொண்ணூத்தொரு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ முப்பத்தி ஒன்றில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பி ரேஷியோ இருபத்தி மூணில் இருக்குது. புக் வேல்யூ நூற்றி பதினெட்டு ரூபா. ஆர்ஓசி பத்து பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பதினோரு பர்சன்டேஜ், ஆர்ஓசி பதிமூணு பர்சன்டேஜ், ஓபிஎம் பத்தொம்பது பர்சன்டேஜில் வந்து இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி எண்பத்தேழு ரூபாயில் இருக்காங்க. பிஜி ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்றில் இருக்காங்க. டெப்ட் ஈக்விட்டி ஒன்று புள்ளி எட்டு ஆறில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது மூணு புள்ளி மூணு அஞ்சில் இருக்குது. ஓவராலாக இந்த ரேஷியோ பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது இவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாலு சேல்ஸு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறு கோடி, நெட் ப்ராஃபிட் பன்னெண்டு கோடியாகவும் இருக்குது. இதுவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சேல்ஸு அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு கோடியாகவும் நெட் ப்ராஃபிட்டாக நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ராஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக வந்து இருக்கும். அடுத்தது இந்த கம்பெனியோட சிஏஜிஆர் வந்து பார்க்கலாம். சேல்ஸ் growth-ஐ பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பத்து வருஷத்தில் ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. ப்ராஃபிட் growth வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இதே ஸ்டாக்கோட ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் பத்து வருஷத்தில் பத்தொம்பது பர்சன்டேஜ், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கில் ஒருத்தர் முதலீடு பண்ணியிருந்தா கூட வருஷம் வருஷம் பத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருந்திருக்கும். ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜில் வந்து இருக்குது. அடுத்தது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்க்கலாம். ப்ரொமோட்டர்கிட்ட நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் இருக்குது. எஃப்ஐட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஒன்று ஒம்பது பர்சன்டேஜ், டிஐட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் இருக்குது. இதுவே ரீட்டைல் பீப்புள்கிட்ட இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு ஒம்பது பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான். ஏன்னா எஃப்ஐ டிஐ எல்லாருமே இருக்காங்க. கவர்மெண்ட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் நானூற்றி ஆறு பர்சன்டேஜ் வந்து லாபம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க பிளான் பண்ணியிருக்க மாதிரி இன்னும் இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து இன்னும் அதிகமாகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரினியூபிள் எனர்ஜிக்கு மாறினதுக்கப்புறம் இவங்களோட க்ரோத் அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். சூப்பரான ஒரு கம்பெனி, சூப்பரான ஒரு ப்ரொமோட்டரு. பார்க்கலாங்க. இந்த வருஷத்தில் இந்த ரெண்டு நாளும் நேற்று இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு. இதே மாதிரி அடுத்த வாரம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம்.